மறப்போம் மன்னிப்போம் யாருக்கு சொல்றாரு?
டெல்லி கிட்ட இருந்து அடுத்தபடி என்ன செய்யணுன்ற உத்தரவு வரல. அதாவது பயங்கரமா யோசிச்சு தாயம் போட்டு ஒன்று ஒன்றா பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அப்படியே அந்த சொர்க்கவாசல் மேலே அப்படி எடுத்து வைக்கிற நேரத்தில் அந்த பெரிய பாம்பு கடிச்ச உடனே சர்ன்னு வந்துட்டு மறுபடியும் தாயம் போடுற இடத்துல இல்லை. அதான் பிஜேபி கதை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆயிரம் தரத்தாலும் வீரத்தோட நிற்கிறான் பாரு, ஏ வேட்டி கோவணம்லாம் அவுந்துருச்சுரா அப்படின்ற நான், நீங்க சொல்றீங்க நிற்கிறாரு இல்லை அப்படின்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு முறை போனாரு. அமித்ஷா கேட்ட சீட்டை அவரால் தர முடியல, உடஞ்சிருச்சு. அப்படியே முகம் கருத்து வந்தவர் தான், கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சாங்க. இப்போ போறாரு. அவருக்கு என்னன்னா, இவங்க போனா பரவாயில்ல, விஜய் ரெடியா இருக்காரு ஸ்டாக்ல.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஒரு கலக குரல் எழுப்பியிருந்தார். அதிமுக ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு, அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள்லாம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும், ஒன்று சேர்க்க வேண்டும் சொல்லியிருந்தாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி விஜயம் மேற்கொள்ளவிருக்காரு. இப்போ அதை ஒட்டி இப்போ பத்திரிகை சந்திப்பு நடத்துறாரு செங்கோட்டையன். செங்கோட்டையன் ஒன்று சொல்றாரு, அண்ணாவினுடைய பொன்மொழிகள் மறப்போம் மன்னிப்போம்ன்ற வார்த்தையை வந்து வலியுறுத்த விரும்புறேன், சில பேர்த்துக்கு புரியும், புரியவர்களுக்கு புரிய வேணும், புரியும் அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய சூசகமான பதில் யாருக்கு சொல்றாரு?
அதில் ஒரு செய்தி இருக்குது, அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். பத்து நாள் அப்படின்றத ஒரு கெடு விதிச்சார் அவர். அதிமுக தலைமைக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு, இந்த கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் வெளியேறவர்களை மறுபடியும் கூப்பிடு கூட்டிக்கிறணும், சேர்த்துக்கணும், அது மூலமாக கட்சியை பலப்படுத்தணும். கட்சியை பலப்படுத்தினாதான் நம்ம திமுக வலிமையை சந்திக்க முடியும். அதே நேரத்தில் பிஜேபி கூட்டணி அவசியமானது அப்படின்றதையும் அவர் சொன்னார். சொல்லிட்டு பத்து நாள் டைம் கொடுத்தாரு. மறுநாளே இவர் என்ன பண்ணிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி அவருடைய பொறுப்புகளை எல்லாம் பிடுங்கிட்டாரு. அவர் கூட இருந்தவங்களுடைய பொறுப்பையும் பிடுங்கிட்டார். அவங்களும் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரம் பேருக்கு மேலே தங்களுடைய பொறுப்புகளை துறந்து அந்த கடிதத்தை அனுப்பிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்பிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. பத்தாவது நாள் ஆச்சு. அன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்சாரு. சந்திச்சவர் என்ன சொல்றாரு அப்படின்னம்னா, நான் நல்லா கேட்டேன், மறப்போம் மன்னிப்போம் அப்படின்றத அண்ணா சொன்னது. மாற்றம் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு, மறப்போம் மன்னிப்போம், இதை வந்துட்டு புரிய வேண்டியவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு எடப்பாடி கிட்ட சொல்லிட்டு நான் அந்த முயற்சியில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் அப்படின்றாரு. உடனே பத்திரிகையாளர்கள் இதில் கேள்வி இருங்க, இது நீங்கள் என்ன அடுத்தபடியாக செய்ய போறீங்க, பத்து நாள் கொடுத்தீங்க, இதுக்கு மேலே என்ன செய்ய போறீங்கன்னும் போது அவர் பாட்டுக்கு எழுந்து போயிட்டாரு. என்ன காரணம்னா, டெல்லிக்கிட்டேருந்து அடுத்தபடியாக என்ன செய்யணுன்ற உத்தரவு வரல.
இவ்வளோதான். ஏன்னா நான் அப்பவே சொன்னேன், செங்கோட்டையன் பேசுறது டெல்லியினுடைய தூண்டுதல் தான், டெல்லியினுடைய உத்தரவுப்படி தான் அவர் செய்கிறாரு அப்படின்னு. அதே மாதிரி அவர் டெல்லிக்கு போய் சேர்ந்தாச்சார். இப்போ வந்தார். அவங்களுக்கு டீல் எடப்பாடியோட தான். எடப்பாடியோட நான் டீலில் வந்துட்டு, அதான் டீல்னா வேற ஒன்றும் இல்லை, சீட்டுங்க. எங்களுக்கு எவ்வளோ சீட்டு நான் தான் சொன்னேன், அந்த பதினாறு இடம் இங்கே இருக்கக்கூடிய அந்த திருத்தலங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு எங்களுக்கு கொடுத்துருங்க, பதினாறு இடம் அது முதல்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி கிட்ட கேட்டு எடப்பாடி மறுத்துறாரு. அதுக்கப்புறம் தான் செங்கோட்டையனே வந்துட்டு சீனுக்கு வர்றாரு, வந்துட்டு பேசுறாரு. எடப்பாடி மறுத்துறதுனால தான் அவர் செங்கோட்டையனை பேச வைக்கிறாங்க. கட்சிக்குள்ள வந்துட்டு எடப்பாடியை வீக்கன் பண்ணணும், அப்பதான் எடப்பாடி நம்ம வழிக்கு வருவார் அப்படின்றது அமித்ஷாவோட கணக்கு. நடக்கலை, இவரையே நீக்கிட்டாங்க. உடனே அந்த ப்ரெஷர் நட நடந்து இவரும் போயிட்டு சந்திக்கிறாரு, நிர்மலா சீதாராமன், அமித்ஷா எல்லாரும் சந்திக்கிறாரு. ஸோ இவங்க சார்பாகவும் போ போயிருப்பாங்க, வேலுமணி, தங்கமணி, பித்தளைமணி எல்லாம் போயிருப்பாங்க. அங்கே போய் சந்திச்சுட்டு பேசியிருப்பாங்க. அவர் வர சொல்லுங்க, ரெண்டில் ஒன்று முடிவு எடுத்துக்கிடுவோம், கூட்டணி தொடர்பாக உறுதியாக என்ன அப்படின்றத முடிவு எடுத்துக்கிடுவோம், வர சொல்லுங்க, நாங்கள் பேசிக்கிறோம். இவர் போயிட்டு அமித்ஷாவை சந்திக்க போறாரு. அது சந்திச்சு ஒரு முடிவு வர வரைக்கும் நீ எதுவும் பண்ண வேணாம். அதனால இவர் ஒன்றும் பண்ணாத எழுந்து ஓடிடுறாரு, வேற ஒன்றும் இல்லை.
மறப்போம் மன்னிப்போம் யாருக்கு சொல்றாரு?
சேர்த்துக்கங்க, அது சொல்லணும்ல. அவரு யார் சொல்றாரு? அதாவது வெளியேற்றப்பட்டவர்கள் மேலாம் குற்றச்சாட்டு தான் அனுப்புறீங்க, கட்சிக்கு துரோகம் இழைத்தார்கள், முதுகில் குத்தினார்கள், அந்த மாதிரிலாம் கத்த தலையில் கிள்ளினார்கள், கொட்டினார்கள், ஏதோ சொல்றாருல்ல அமித் யாரு எடப்பாடி. அதுக்காக அவங்கள சேர்த்துக்கணும், மறந்து சேர்த்துக்கணும். அவங்ககிட்டயும் பலம் இருக்குது. அதை மாற்றம் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் எல்லாம் அண்ணா சொன்னது, தத்துவ ரீதியாக சொன்னார் அவர். நம்ம கொள்கைக்கு அப்பால் இருக்கிறவங்ககிட்ட கூட அவன் பேசுகிற விஷயத்துல கூட அதில் ஒரு முக்கியத்துவம் இருக்கும், நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருள் இருக்கும் அப்படின்றத அண்ணா சொன்னது. அது இவங்க கட்சிக்குள்ளே வச்சு கடையிறாங்க, அவ்வளோதான்.
இல்ல, பாஜகவுக்கு உண்மையாலுமே அதிமுக ஒன்றுபட வேண்டும், அந்த ஒன்றுபட்ட அதிமுகனால நமக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்ன்ற நோக்கமே இல்லையா?
அப்ப ஏன் பாஜக வந்துட்டு அதிமுக தூள் தூளாக உடைக்கிறாங்க? இன்னைக்கு ஒன்னா சேரணும்னு ஏங்க நினைக்கிறீங்க?
ஒன்றுபட முயற்சி தானே அது.
உடைச்சதுக்கு அப்புறமும் நீயும் வளரல, உடைச்சதுனால அவனும் பலவீனமாயிட்டான். உனக்கு கூட்டணி சேர்த்தா தான் சீட்டு, கூட்டணிக்கோ அதிமுக விட்டா உனக்கு எல்லாம் நாதி, வேற என்ன பண்ணுவீங்க? இதான் ஒரு சட்டம். இது பாட்டி போ, அதாவது பயங்கரமா யோசிச்சு தாயம் போட்டு ஒன்று ஒன்றா பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அப்படியே அந்த சொர்க்கவாசல் மேலே அப்படி எடுத்து வைக்கிற நேரத்தில் அந்த பெரிய பாம்பு கடிச்ச உடனே சர்ன்னு வந்துட்டு மறுபடியும் தாயம் போடுற இடத்துல இல்லை. அதான் பிஜேபிக்கு அதை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உடைச்சாங்க, வெளியேற்றுறாங்க, சேர்த்தாங்க, எடப்பாடி பெருசாக்குனாங்க, சசிகலா வெளியேற்றுறாங்க, எல்லாம் பண்ணாங்க. அது பலவீனமாச்சு. இவங்க பலம் பெறணுமே.
அதே நேரத்தில் எடப்பாடி வந்துட்டு ஒன்று பண்றாரு, நான் உனக்கு அடிமை தான், ஆனா என் கிரவுண்ட்ல நான் தான் ராஜா. அந்த காலத்துல பிட்டா மிராசுன்னுவாங்க இல்லையா, அவங்களெல்லாம் அப்படியே தக்க வச்சான் வெள்ளைக்காரன். புரியுதுங்களா? ஒரு கலெக்டர் இருப்பாரு, ஆனா அந்த பிட்டா மிராசுங்களை சந்திச்சு அவர் சொல்றதான் கேட்பாரு. நீங்க நிறைய சினிமாலாம் கூட பார்த்துருக்கலாம், ஏன்னா நீங்களாம் இளைஞர்கள், உங்களுக்கு தெரியாது. அது வெள்ளைக்கார அரசியல் தான் பண்றாரு அந்த இவர் மோடி. அவருக்கு என்ன அப்படின்னம்னா, அங்கங்க இருக்கக்கூடிய அந்த குறுநில மன்னர்கள் மாதிரி எல்லாரையும் பார்க்குறாரு. அவங்களுக்கெல்லாம் அதிகாரத்தோடு நீங்க இருங்க, ஆனா நான் தான் ராஜா, நான் தான் மகாராஜா. அவரு ரெண்டாவது மகாராஜா யாரு? அமித்ஷா. ஸோ இந்த இடத்துல இவர் என்ன சொல்றாரு, அதான் ஒத்துக்கிட்டோம்ல, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் மிட்டா மிராசு ஜமீன், இந்த ஜமீனு கட்டுப்பட்டு தான் நீ நடக்கணும், நீ சொல்லக்கூடாது அப்படின்னாரு. இதுதான் அமித்ஷாவுக்கும் அவங்களுக்குமான சண்டை. நீ தமிழ்நாட்டை கொள்ளையடி, தமிழ்நாட்டோடைய உரிமையை பறிச்சுக்க, எதை வேணாலும் பண்ணு, நாலு வருஷத்துல நான் உனக்கு பண்ணலையா, எல்லாம் பண்றேன், ஆனா எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு தான் நான் விட்டு தர மாட்டேன். ஏன் அப்படின்னம்னா, நீ வந்துட்டு நான் உனக்கான ஒரு ஏக்நாத் ஷிண்டேவா ஆக முடியும் ஆக மாட்டேன். நான் அஜித் பவாரும் கிடையாது, ஏக்நாத் ஷிண்டேவும் கிடையாது, நான் ஆகவும் மாட்டேன். நீ என்னை முழுகவும் முடியாது, உன்னுடைய வாய் எவ்வளோ வேணாலும் பெருசா இருக்கலாம், ஆனால் என்னை முழுக முடியாது. அவர் அலர்ட் பண்ணி வச்சிட்டார் அவருடைய கட்சியை.
அதுவே பெருசு தானே.
அப்படிலாம் சொல்லி புலங்க இதை அடையுங்க, அதை பற்றி பரவாயில்ல. கட்சியினுடைய கொள்கையெல்லாம் அதாவது ஆயிரம் தரத்தாலும் வீரத்தோட நிற்கிறான் பாரு, ஏ வேட்டி கோவணம்லாம் அவுந்துருச்சுரா அப்படின்ற நான், நீங்க சொல்றீங்க நிற்கிறாரு இல்லை அப்படின்றீங்க, ஓகே அப்படியே போட்டோம். என்ன நடக்குதுன்றதை பாருங்க. இந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு முறை போனார். அமித்ஷா கேட்ட சீட்டை அவரால் தர முடியல, உடஞ்சிருச்சு. அப்படியே முகம் கருத்து வந்தவர் தான், கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சாங்க. இப்போ போறாரு. அவருக்கு என்னன்னா, இவங்க போனா பரவாயில்ல, விஜய் ரெடியா இருக்காரு ஸ்டாக்ல. அந்த நெகோசியேஷன் தான் ரொம்ப நாள் நடந்துருக்குது இல்லை, சீட்டுக்கும் நோட்டுக்கும், அது வந்துட்டு நடந்துரும். ஸோ விஜய் வந்துட்டாருன்னா கம்ஃபர்டபுள். விஜய் ஒன்றும் நூறு சீட்டு கேட்க போறது இல்லை. திமுகவை தோற்கடிக்கணும் விஜய்க்கு, அவ்வளோதான் மிஷன், அவ்வளோதானே விஜய் மிஷன். அது திமுக தோற்கடிக்கணும், ஆட்சி விட்டு இறக்கணும், அவ்வளோதான். மற்றவங்க சொல்ற மாதிரி விஜய் சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கெல்லாம் அதெல்லாம் சும்மா அப்படி ஒன்று வைக்கிறாங்க, புரியுதுங்களா? ஏங்க நீங்க ஒரு சாதாரண அரசியல் தம்பி கிட்ட கேள, எடப்பாடி வந்துட்டு விஜய் சீஃப் மினிஸ்டர் ஆக்கிறதுக்கு எடப்பாடி ஒத்துக்குருவாரு?
எடப்பாடி பேசாத ஒன்றிய எதிர்ப்பு எல்லாம் வந்து விஜய் பேசுறாரு.
ஏங்க அதுதான் அவருடைய அரசியலுங்க. என்ன பேசுறாரு? எங்க இந்த இப்போ இந்த ஓட்டு சோரி நடந்தது பேசினாரு.
இல்ல ஜனநாயக படுகொலை நடக்குது, ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஜனநாயக படுகொலை என்னைக்கு நீங்க பேசுறீங்க? எப்போ ஜனநாயக படுகொலை எல்லாம் நடந்துருச்சு? ஏங்க அது உங்களுடைய மாநாட்டில் பேச வேண்டிய பேச்சுங்க. இதெல்லாம் தொடரல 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 எல்லாரும் குரல் கொடுத்துட்ட உடனே ஆ ஜனநாயக படுகொலை நடக்குது. அரியலூர்ல நினப்பு வருது, திருச்சியில் கூட நினப்பு வரல.
ஏங்க, மக்கள் ரொம்ப அறிவாளிங்க. நீங்க நம்ப மக்களிடையே நம்பிக்கை பெற்ற தலைவர்களை முன்னுதாரணமாக காட்டுறீங்க. காமராஜர், அண்ணா, பெரியார், எம்ஜிஆர் அப்படின்னு காட்டுறீங்க. அடுத்தபடியே ஜெயலலிதா அவர் காட்டுவார் பாருங்க, நான் கொஞ்ச நாள் பொறுங்க காட்டு பாருங்க. ஏன்னா ஜெயலலிதான்றது என்னது? கருணாநிதி எதிர்ப்பு, அவள் தானே, திமுக எதிர்ப்பு அதானே, அது சொல்லிட்டு போறாரு, அவ்வளோதான். அவரு நம்முடைய ஒரே எதிரி திமுக மட்டும்தான் அப்படின்னு கொஞ்ச நாள் சொல்றாரா இல்லையா பாருங்க. இவருடைய இது வந்துட்டு, ஆனால் அவங்க எல்லாருமே மக்கள்கிட்ட நாணயமா இருந்தாங்க. மக்கள்கிட்ட ரொம்ப நாள் அரசியல் பண்ணாங்க. ஜெயலலிதா கூட எண்பத்தாறுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா தொண்ணூறுலாம் ப கடுமையாக கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்துட்டு ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றா வராங்க. தொண்ணூத்தொன்னுல ராஜீவ்காந்தி மண்டே போட்டதுனால ஜெயிச்சு ஆட்சிக்கு வராங்க. அதுக்கப்புறம் தொண்ணூத்தாறில் தோக்குறாங்க. அப்புறம் மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வராங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் தோக்குறாங்க. இப்படி ஏற்ற இறக்கம்லாம் அவங்களோடதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. இவருக்கு என்ன இருக்குது? கவுன்சிலர் எலெக்ஷனை பற்றி கூட இவருக்கு சரியாக தெரியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கு இலக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் நயினார் பேசியிருந்தாரு. அதன் அதன்படியே இப்போ குருமூர்த்தி அவர்களும் பேட்டி கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டார்கெட் இல்லை பாஜக பாஜகவுக்கு அப்படின்றாரு. இப்போ அந்த அந்த கூற்று எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
இல்லையே, இன்னொரு இடத்துல என்ன சொல்றாரு? ஒரு பிளானோட தான் வந்துட்டு பிஜேபி செயல்படுதுன்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா ஆமா, ஹை அண்ட் ப்ரையாரிட்டியோட.
அப்போ இது வேற அது வேறயா? சோழிய முடிவு சும்மா ஆடாது, சும்மா போங்க, அதோட நிறுத்திக்கிறோம்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.